அபான்ஸ் கிஃப்ட்மஸ் கார்னிவல் தரும் பரிசுகளைக் கண்டு சாண்டாவை போல் நீங்களும் ஷாக் ஆகிடுங்கள்.
இணைந்து கொண்டிருக்கின்றோம். நிகழ்ச்சியின் வாயிலாக நாங்கள் பார்க்க போகின்ற பகுதி பத்திரிகைகளின் ஒரு பார்வை. இன்றைய நாளிலும் யாழ் பிராந்தியத்திலிருந்து வெளியாகி இருக்கக்கூடிய ஈழநாடு, வலம்புரி, உதயன், தினக்குரல் ஆகிய பத்திரிகைகள் எங்களுடைய கைகளில் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அப்பத்திரிகைகளில் வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளின் தொகுப்புகளில் சிலவற்றை பார்க்கலாம். முதலில் நாங்கள் ஈழநாடு பத்திரிகையில் இன்றைய நாளுக்குரிய செய்திகளை பார்க்கலாம். இன்றைய நாளின் ஈழநாடு பத்திரிகையானதின் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியானது வடக்கு மக்களை காப்பாற்றும் கடமையில் India கரிசனை, விரைவாக மீண்டெழுவதற்கு இந்தியாவின் நேசக்கரத்தை Ilankai பற்ற வேண்டும் என செல்வம் எம்பி அறிவுரை என்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியுடன் இன்றைய நாளுக்குரிய ஈழநாடு பத்திரிகை ஆரம்பிக்கின்றது. அந்த செய்தியினுடைய விரிவாக்கத்தை பார்த்தோமானால், Ilankai யில் ஏற்பட்ட பல்வேறு இடர்களின் போது India முதல் முதலில் கரம் கொடுத்துள்ளது. குறிப்பாக வடக்கு மக்களை காப்பாற்றும் தமது கடமையை அவர்கள் நிறைவேற்றியுள்ளனர் என்று வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழீழ விடுதலை இயக்க கட்சியின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள அவரது அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அண்மையில் Ilangai க்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். அவர் ஜனநாயக Tamil தேசிய கூட்டணி, Ilangai தமிழரசு கட்சி மற்றும் Tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி ஆகியோரையும் சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையை முன்வைத்தோம். பழைய முறைப்படி மாகாண சபை தேர்தலை நடத்தி எல்லை நிர்ணயங்களை மேற்கொள்ளும் சூழலை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்துள்ளோம். அதே நேரத்தில் பொருளாதார ரீதியில் Ilangai வீழ்ச்சியடைந்த போது தனது காலை India பதித்தது. இயற்கை அனர்த்தத்தில் சிக்கி மக்கள் தவித்த போதும் India முதல் நாடாக தனது காலை பதித்துள்ளது. அந்த வகையில் ஜனாதிபதியிடம் குறிப்பாக பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தேன், Ilangai க்கு அண்மையில் உள்ள நாடு இந்தியாவை பற்றி பிடியுங்கள், நேசக்கரம் நீட்டி சமாதானத்துடன் இந்தியாவுடன் இணைந்து செயல்படுகின்ற ஒரு வாய்ப்பு வருகின்ற போதே நாம் Ilangai யை மீட்டெடுக்க முடியும் என்று கூறியிருந்தோம். அதனையும் நாங்கள் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கரிடம் கூறியிருந்தோம். Ilangai யில் ஏற்பட்ட இடர்களின் போது முதல் நாடாக India உதவிகளை வழங்கிய பின்னரே ஏனைய நாடுகள் தமது அறிவிப்புகளை வெளியிட்டு உதவிகளை செய்தன என்று அவர் தெரிவித்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. தொடர்ந்தும் நாங்கள் பார்க்கலாம். தையிட்டி விகாரை சட்டவிரோத கட்டடம் அறிவித்தல் பலகை வைத்தால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்கின்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. பார்க்கலாம். வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தீர்மானத்திற்கு அமைய தையிட்டி திச ரஜமகா விகாரை முன்பாக சட்டவிரோத கட்டடம் என்று அறிவித்தல் பலகை நாட்டினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பிரதேச சபை செயலாளருக்கு பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் எழுத்து மூலம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்கின்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
மேலும் பார்க்கலாம். தையிட்டி போராட்டத்தில் ஈடுபட்ட பதினோரு பிரதேச சபை உறுப்பினர்களுக்கு நீதிமன்றத்தால் அழைப்பு கட்டளை என்கின்ற ஒரு செய்தி. தையிட்டி திஸ்ஸ விகாராதிபதியின் பதவி உயர்விற்கு எதிராக விகாரி அருகில் போராட்டத்தில் ஈடுபட்ட வலிகாமம் வடக்கு பிரதேச சபையை சேர்ந்த பதினோரு உறுப்பினர்களுக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தால் அழைப்பு கட்டளை விடுக்கப்பட்டுள்ளது என்கின்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அரசின் செயல்பாடுகளால் மக்களுக்கு கடும் நெருக்கடி, மக்கள் போராட்ட இயக்கம் எச்சரிக்கை என்கின்ற ஒரு செய்தி காணப்படுகின்றது. அரசாங்கத்தின் அடக்குமுறை சட்டங்கள் மற்றும் சர்வதேச நாணய நிதியம் India விற்கு சார்பான பொருளாதார கொள்கைகளால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் நாட்டு மக்கள் செல்ல முடியாத துயரங்களையே எதிர்கொண்டுள்ள நேரிடும் என மக்கள் போராட்ட இயக்கம் எச்சரித்துள்ளது என்கின்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மேலும் பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு வெளிநாடுகளில் இருந்து Ilangai க்கு நிவாரணம் என்கின்றவாறாக செய்தி காணப்படுகின்றது. டித்வா புயல் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட Ilangai மக்களுக்காக இருபத்தி ரெண்டு வெளிநாடுகளில் இருந்து மனிதாபிமான உதவிகள் கிடைத்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது என்கின்றவாறான செய்தியும். இணையவழி குற்றங்கள் நாட்டில் அதிகரித்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பன்னிரெண்டாயிரத்து அறுநூற்றி ஐம்பது முறைப்பாடுகள் பதிவு என்கின்ற ஒரு செய்தியும் இங்கே பிர பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் பார்க்கலாம். தரமற்ற மருந்துகளால் நோயாளர் உயிரிழக்கும் அபாயம் நீடிக்கின்றது. அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம். தரமற்ற மருந்துகளால் நோயாளர்கள் உயிரிழந்தமையினால் மருத்துவ கட்டமைப்பில் பணியாற்றும் மருத்துவர்கள் பெரும் சிரமத்தை எதிர்கொண்டுள்ளனர். நோயாளர்களுக்கான மருந்துகளை பரிந்துரைக்கும் போது அதன் தரம் தொடர்பில் இருமுறை சிந்தி அதாவது சிந்திக்க வேண்டியுள்ளது. தரமற்ற மருந்துகளால் நோயாளர்களின் உயிருக்கு பாதுகாப்பற்ற நிலை உருவாகியுள்ளது. இவ்வாறு அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்க உறுப்பினர் பிரசாத் கொலம்பகே தெரிவித்துள்ளார் என்கின்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. பிரதேச சபை உறுப்பினரின் கணவன் குத்திக்கொலை, மருதங்கேணியில் பயங்கரம் என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பகுதியில் நேற்று கத்தி குத்திற்கு இலக்காகி ஒருவர் உயிரிழந்தார். அதே பகுதியைச் சேர்ந்த எஸ் தவணேசன் என்பவரை இவ்வாறு உயிரிழந்தார். நேற்று மாலை ஐந்து மணி அளவில் மருதங்கேணி வீரபத்திரர் கோவிலை அண்மித்த பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. கத்திக்குத்திற்கு இலக்கானவர் பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினர் ஜெனிட்டாவின் அதாவது ஜெனிட்டாவின் கணவன் என்கின்றமாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. நபர் ஒருவர் மதுபோதையில் வீட்டுக்கு முன்னால் நின்று கூச்சலிட்டுக் கொண்டிருந்ததாகவும் இந்த நிலையில் அவர் அங்கிருந்து வெளியேறி சென்று விட்டார் என்று கருதி மருதங்கேணி பகுதிக்கு சென்றபோது அவரை வழிமறித்து சந்தேக நபர் கத்தியால் குத்திவிட்டு தப்பிச் சென்றார் என்றும் தெரிய வருகின்றது. கத்தி குத்திற்கு இலக்கானவரை மருதங்கேணி மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போதும் அவர் உயிரிழந்து விட்டார். இந்த சம்பவம் குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என்கின்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. எதிர்கால திட்டங்கள் குறித்து ரணில் சஜித் ஆலோசனை, புத்தாண்டில் புதிய அரசியல் ஆரம்பம் என்கின்ற ஒரு செய்தி காணப்படுகின்றது. நிவாரணங்களை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், அரசிடம் எதிர்க்கட்சி தலைவர் வலியுறுத்து என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது.
தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் உறுப்பினராக இராணுவ அதிகாரி எதிர்ப்பு தெரிவிக்காத ஸ்ரீதரன் எம்பி என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாகியிருக்கின்றது. மேலும் எரிவாயுவின் விலை உயர்வு என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. நேற்று முதல் அமலாகும் வரையில் லாப் சமையல் எரிவாயுவின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் எடையுடைய லாப் சமையல் எரிவாயுவின் விலை நூற்றி ஐம்பது ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் நிறையுடைய லாப் சமையல் எரிவாயுவின் புதிய விலை நான்காயிரத்து இருநூற்றி ஐம்பது ரூபாவாகும். இதே நேரம் ஐந்து கிலோகிராம் நிறையுடைய லாம் சமையல் எரிவாயுவின் விலை அறுபத்தைந்து ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஐந்து கிலோகிராம் நிறையுடைய லாப் சமையல் எரிவாயுவின் புதிய விலை ஆயிரத்தி எழுநூற்று பத்து ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்கின்றவாறாக ஈழநாடு பத்திரிகையின் முதற்பக்க செய்திகள் காணப்படுகின்றன. தொடர்ந்தும் நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். வடக்கு ஆலயங்களில் புதுவருட பூஜைகள் என்கின்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. யாழ் மாநகர வரியிருப்பாளருக்கு ஆதன வரியில் சலுகை அதிகரிப்பு என்கின்ற ஒரு செய்தியும், புனித பிலிப்பு ஆலயத்தில் புதுவருட பிறப்பு ஆதா ஆராதனை அது ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியாக காணப்படுகின்றது. சந்நிதியன் ஆசிரமத்தில் திருவாசக பெருவிழா இன்று என்கின்ற ஒரு செய்தியும், வடக்கின் நான்கு மாவட்டங்களில் இருபத்தைந்து வீதிகள் திருத்தப்படுகின்றன என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. யாழ் நீதிமன்றத்தில் சத்திய பிரமாணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் நாள் அரசு கரும பணிகள் புதுவருட தினமான நேற்றைய தினம் ஆரம்பமாகின. யாழ்ப்பாண நீதிமன்ற வளாகத்திலும் தேசிய கொடியேற்றலுடன் சத்திய பிரமாணம் எடுக்கப்பட்டு பணிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்ட வைக்கப்பட்டன என்கின்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. தொடர்ந்து பார்க்கலாம். உழைக்கும் மக்களின் உரிமைகள் உச்ச அளவில் பாதுகாக்கப்படும் புத்தாண்டு நிகழ்வில் சபாநாயகர் தெரிவிப்பு என்கின்ற ஒரு செய்தியும், தேசிய கல்வி நிறுவனத்தின் பணிப்பாளர் பதவி விலகல் என்கின்ற ஒரு செய்தி, கல்முனையில் இறைச்சிக்காக நாய்கள் கொலை என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. நாய்களை கொன்று இறைச்சியை விற்பனை செய்ய முற்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அம்பாறை மாவட்டம் கல்முனை மாநகர சபை எல்லைக்குட்பட்ட பெரிய நீலாவணை பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் பெரிய நீலாவணை போலீஸ் நிலையத்தில் நேற்று முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. புத்தாண்டு காலப்பகுதியில் ஏனைய இறைச்சி வகைகளில் கலந்து மக்களுக்கு விற்பனை செய்யும் நோக்கில் நாய்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு பெரிய நீலாவணை போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர் என்கின்றதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மேலும் பார்க்கலாம். பெண்கள் இருவர் உட்பட மூவர் தாக்கப்பட்டு கொலை என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. கேகாலை மொனல்ல பகுதியில் இரு பெண்கள் உட்பட மூவர் ஆயுதம் ஒன்றால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டனர். ஒன்று ஒன்று ஒன்பது என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய இது தொடர்பான விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்துள்ளனர். ஆயுதம் ஒன்றால் தாக்கப்பட்ட நிலையில் காயமடைந்த மூவரும் சிகிச்சைகளுக்காக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தனர் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர் என்கின்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
மேலும் உட்பக்க செய்தியை பார்க்கலாம். அந்தோனியர் ஆலயத்தில் புதுவருட ஆராதனை என்கின்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், வவுனியா கல்லுமலை பிள்ளையார் ஆலய கட்டுமானத்திற்கும் நிதியை வழங்க முடியும் பிரதியமைச்சர் உபாலி சமரசிங்க என்கின்ற ஒரு செய்தி அங்கே பிரசுரமாக இருக்கின்றது. யாழில் அயல் வீட்டுக்காரரை கத்தியால் குத்திய பெண் கைது என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அயல் வீட்டுக்காரருடன் தொடர்ச்சியாக தகராறில் ஈடுபட்ட பெண் ஒருவர் அவரை கத்தியால் குத்திய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. யாழ் புன்னாலை கட்டுவன் தெற்கு பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு நெஞ்சில் கத்திக்குத்திற்கு இலக்காகிய நபர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த நிலையில் கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்ட பெண் குறித்த பெண்ணை நேற்று முன்தினம் சுன்னாகம் போலீசார் கைது செய்தனர். விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் என்கின்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. ஆபத்தான வடமராட்சி கிழக்கு கடலில் யாரும் நீராடுவதற்கு இறங்க வேண்டாம், பிரதேச சபை தவிசாளர் கோரிக்கை என்கின்ற ஒரு செய்தி இங்கே காணப்படுகின்றது. கருப்பு பட்டி அணிந்து வந்த உறுப்பினர்கள் தையிட்டி விகாரைக்கு எதிராக அமைதி வழி போராட்டம் நடத்தியவர்கள் மீது தாக்குதல் நடத்தியமை மற்றும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்தமையை கண்டித்து வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் தேசிய மக்கள் சக்தியை தவிர ஏனைய உறுப்பினர்கள் கருப்பு பட்டி அணிந்து சபை அமர்வில் கலந்து கொண்டனர் என்கின்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. ஊழலற்ற வழியில் நடப்பதாலேயே அரசை கவிழ்ப்பதற்கு கதை பரப்பல் அமைச்சர் லால்காந்த கூறுகிறார் என்கின்ற ஒரு செய்தியும், போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது என்கின்ற ஒரு செய்தி, போலீஸ் உத்தியோகத்தர் விபத்தில் சிக்கி உயிரிழப்பு என்கின்ற ஒரு செய்தியும், பல்வேறு விபத்துகளில் நால்வர் உயிரிழந்தனர் என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. போதைப் பொருட்கள் பணத்துடன் ஒருவர் கைது, சட்டவிரோதமாக பொருட்களை கொண்டு வந்த பெண் கைது என்கின்றவாறாக அந்த பக்க செய்திகள் காணப்படுகின்றன. மேலும் பார்க்கலாம். கிழக்கு மத்திய மாகாணங்களில் அடிக்கடி மழை பெய்யக்கூடும் என்கின்றவாறாக செய்தி ஒன்று பிரசுரமாக இருக்கின்றது. குற்றவாளிகள் அதாவது குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும், ஸ்ரீநேசன் எம்பி தெரிவிப்பு என்கின்ற ஒரு செய்தியும், தலவாக்கலை பிரதேச செயலக ஊழியர்கள் திடீர் ஆர்ப்பாட்டம் என்கின்ற ஒரு செய்தியும், புனித மரியாள் பேராலயத்தில் நள்ளிரவு புத்தாண்டு ஆராதனை செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மட்டக்களப்பில் கோலாகலமாக வரவேற்கப்பட்ட புத்தாண்டு என்கின்ற ஒரு செய்தியும், லஞ்ச குற்றச்சாட்டில் உப போலீஸ் பரிசோதகர் கைது என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். முதலாளித்துவ வர்க்கத்திற்கு அரசு முக்கியத்துவம் அளிக்கின்றது, திஸ்ஸ விதாரண சாடல் என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வெடிகுண்டு மிரட்டல்கள் விசாரணைகள் ஆரம்பம், அரசாங்கம் அறிவிப்பு என்கின்ற ஒரு செய்தியும், அரசியலை உரிமையாளர்களுக்கு சலுகை வட்டியில் கடன் திட்டம், வெளிநாட்டு சிகரெட்களுடன் கட்டுநாயக்காவில் தம்பதி கைது என்கின்ற ஒரு செய்தியும், அரசமைப்பு பேரவையை கட்சி மயப்படுத்தக்கூடாது உதய கம்மன்பில சொல்கிறார், பதினைந்து வயது சிறுமி வன்புணர்வு, இளைஞரும் தாயாரும் கைது என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஜனாதிபதி திசாநாயக்க தலதா மாளிகை விஜயம் என்கின்ற ஒரு செய்தி, ஜானஸ் பெர்னாண்டோ வெளிநாடு செல்வதற்கு தடை என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இதுதான் இன்றைய நாளில் ஈழநாட்டு பத்திரிகையில் வெளியாகிருக்கக்கூடிய செய்திகளின் சாராம்சமாக காணப்படுகின்றது. தொடர்ந்தும் நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய இன்றைய நாளுக்குரிய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக கன்னியா வெந்நீரூற்று பிள்ளையார் ஆலய பகுதியில் தொல்லியல் திணைக்களத்தால் அகழ்வு பணி. திருகோணமலை கன்னியா வெந்நீரூற்று பிள்ளையார் ஆலயம் இருந்த பகுதியில் தொல்லியல் திணைக்களத்தினால் அகழ்வு பணி மேற்கொள்வதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. தொடர்ச்சியாக அந்த செய்தியை பார்க்கையில் குறித்த பகுதியில் அகழ்வு பணியை மேற்கொண்டு ஆய்வுகளை செய்வதற்காக தொல்லியல் திணைக்களத்துக்கு தற்போது நிதி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையிலேயே குறித்த பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. அத்துடன் குறித்த பகுதியில் பாரிய புத்தர் சிலை ஒன்று அவசர அவசரமாக திறந்து வைக்கப்பட்டிருந்தமை பாரிய விமர்சனங்களை எழுப்பியிருக்கிறது. கன்னியா வெண்ணூருற்றை அண்மித்த பகுதியில் தனியார் காணியில் அமைக்கப்பட்டிருந்த மாரியம்மன் அறக்கட்டளைக்கு சொந்தமான இருநூறு வருடங்கள் பழமையான பிள்ளையார் ஆலயமானது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு கால பகுதியில் புனருத்தான பணிக்காக உடைக்கப்பட்ட போதும் தொல்லியல் திணைக்களத்தால் அப்பகுதி தொல்லியலுக்குரியது என அடையாளப்படுத்தப்பட்டிருந்தது. பின்னர் குறித்த பகுதியில் பௌத்த விகாரை அமைப்பதற்கான முயற்சிகள் இடம்பெறுவதாக கூறி குறித்த காணியின் உரிமையாளரும் பிள்ளையார் ஆலயத்தின் அறங்காவலருமான கோகிலரமணி என்பவரால் திருகோணமலை மேல் நீதிமன்றத்தில் இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று வழக்கு தொடரப்பட்டதை தொடர்ந்து குறித்த பகுதியில் பௌத்த விகாரை கட்டுவதற்கு இடைக்கால தடை விதித்ததுடன் பிள்ளையார் கோவில் கட்டுவதற்காக கன்னியா வெண்ணூருற்றின் நுழைவு பகுதியில் இடது பக்க மூலையில் பத்து பேர்ச் காணி வழங்கப்பட்டிருந்தது. ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்று தொடக்கம் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி எட்டு ஆண்டு வரை பரங்கிய படைத்தளபதியாக இருந்த நபரால் மடத்தடி மாரியம்மன் ஆலயத்திற்கு நன்கொடையாக கொடுக்கப்பட்ட ஒரு பிரதேசமே கன்னியா வெண்ணூற்று பிள்ளையார் ஆலயம் என்பது பல ஆவணங்களால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று அந்த தலைப்பு செய்தி காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் தையிட்டியில் போராட்டம், வலிவடக்கு பிரதேச சபையின் பதினோரு பேருக்கு நீதிமன்றம் அழைப்பாடு. தையிட்டி திச விகாராதிபதியின் பதவி உயர்வுக்கு எதிராக விகாரை அருகில் போராட்டத்தில் ஈடுபட்ட வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் பதினோரு உறுப்பினர்களுக்கும் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தினால் அழைப்பு கட்டளை அனுப்பப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தி. மருதங்கேணியில் குடும்பஸ்தர் குத்தி படுகொலை என்ற கட்டமிடப்பட்ட செய்தியொன்றும் ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளாக புத்தாண்டில் சோகம், கேகாலையில் மூவர் கொலை என்ற செய்தியும், லாப்ஸ் சபையில் எரிவாயு விலை அதிகரிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல முற்பக்க செய்திகளாக தலதா மாளிகையில் ஜனாதிபதி அனுர வழிபாடு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, தையிட்டி திச விகாரைக்கு முன் சட்டவிரோத கட்டிடம் என பலகை நாட்டினால் நடவடிக்கை, வலிவடக்கு தவிசாளருக்கு பலாலி போலீசார் கடிதம். வலிவடக்கு பிரதேச சபையின் தீர்மானத்துக்கு அமைய தையிட்டி திச விகாரை முன்பாக சட்டவிரோத கட்டிடம் என பெயர் பலகை நாட்டினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதேச சபை செயலாளருக்கு பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியால் எழுத்து மூலம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது செய்தி. மண்டைதீவில் அமைய உள்ள சர்வதேச விளையாட்டு மைதான பணிகளை பார்வையிட்டார் அமைச்சர் சந்திரசேகர் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடும், பருத்தித்துறை நகரசபை எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் லஞ்சிட் பயன்படுத்த தடை, மீறினால் அபராதம் என்ற செய்தியும், தேசிய கல்வி நிர்வாகத்தின் பணிப்பாளர் பதவி விலகல் என்ற செய்திகளும் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது.
தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழுடைய உட்பக்க செய்திகளுக்குள் கன வவுனியா கனகராயன் குளத்தில் கிணற்றில் விழுந்த தம்பதியர் உயிரிழப்பு. வவுனியா கனகராயம் பெரிய கனகராயன்குளம் பெரியகுளம் பகுதியில் இருவர் கிணற்றில் விழுந்து உயிரிழந்திருக்கிறார்கள். நேற்று சுமார் ஒன்பது முப்பது ஒன்பது மணி அளவில் இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் அதே பகுதியைச் சேர்ந்த கணவன் மனைவி என அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. சம்பவம் குறித்த தகவல் அறிந்த அயலவர்கள் மற்றும் உறவினர்கள் விரைந்து செயற்பட்டு அவர்களை மீட்க முயற்சித்த போதும் துரதிருஷ்டவசமாக இருவரும் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும் அந்த செய்தியும், வரி ஏய்ப்பு செய்தால் சட்டம் பாயும் எச்சரிக்கை விடுத்த ஜனாதிபதி அனுர. Ilankai யில் எவரேனும் வரி ஏய்ப்பு செய்தால் அவருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், விளையாட்டு செய்திகளுக்குள் நீருக்கடியில் சதுரங்க போட்டி உலக சாம்பியன் பட்டத்தை தட்டி சென்றது நெதர்லாந்து என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, அபிஷேக் சர்மா புதிய சாதனை டி டுவெண்டி அரங்கில் ரன்மலை என்ற செய்தி, டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான ஆஸ்திரேலிய அணி அறிவிப்பு, அதேபோல நியூசிலாந்து தொடரில் முகமது சபி கிரிக்கெட் வாரியம் பரிசீலனை என்ற செய்திகளும் விளையாட்டு செய்திகளாக இருக்கு. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் எங்கள் பிள்ளைகள் பற்றிய உண்மைகளை வெளிக்கொணர உதவுங்கள், காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கம் தெரிவிப்பு. வவுனியாவில் காணாமல் ஆக்கப்பட்ட எங்கள் பிள்ளைகள் பற்றிய உண்மைகளை வெளிக்கொணர ஆதரவளிக்குமாறு காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள் என்று புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும், யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தில் புத்தாண்டில் கடமைகளை ஆரம்பிக்கும் நிகழ்வு நேற்றைய தினம் வியாழக்கிழமை இடம்பெற்றது. அதன்போதும் தேசிய கொடி ஏற்றப்பட்டு தேசிய கீதமும் இசைக்கப்பட்டு உத்தியோகஸ்தர்கள் சத்திய பிரமாணம் எடுத்துக் கொண்டார்கள் என்றும் அதற்கான புகைப்படம் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் அரசு சேவைகள் சத்திய பிரமாணத்துடன் ஆரம்பம் என்று அது தொடர்பான புகைப்படம். வலம்புரியுடைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் உக்ரைன் போரில் ரஷ்யா வெற்றி பெறும் புத்தாண்டின் உரையில் நம்பிக்கை வெளியிட்டார் புடின். உக்ரைன் போரில் ரஷ்யா வெற்றி பெறும் என ரஷ்ய ஜனாதிபதி புடின் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். அதுபோல இந்தோனேசியாவில் சீரும் எரிமலை ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியேற்றம் என்ற செய்தியும், India பாகிஸ்தானிடையே மீண்டும் மோதல் ஏற்படலாம், அமெரிக்கா எதிர்வு கூறல் என்ற செய்தியும் காணப்படுகிறது. மலர்ந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, முதலில் வரவேற்றது கிரிபாட்டி. உலகம் முழுவதும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை வரவேற்பதற்கான கொண்டாட்டங்கள் நேற்று களை கட்டிய நிலையில் பசிபிக் பெருங்கடலில் அமைந்திருக்கக்கூடிய கிரிட்டிமாட்டி தீவு உலகிலேயே முதன் முதலாக வரலாற்றை முதன் முதலாவது புத்தாண்டை வரவேற்றிருக்கிறது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. உள்நாட்டு செய்திகளுக்குள் ரூபாய் ஒன்று தசம் ஒரு கோடி பெறுமதியான சிகரெட்டுகள் பறிமுதல், கடத்தி வந்த இருவர் சிக்கினார்கள் என்ற செய்தியும், அரச ஊழியர்களின் பாதுகாப்பை உறுதி செய் முசலி கிராம உத்தியோகத்தர்கள் போராட்டம் என்று புகைப்படம் தாங்கிய செய்தியும் இருக்கிறது. வலம்புரியுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக வடக்கின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த யாது செய்தல் வேண்டும் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். குருந்தூர் மலையில் அன்று நடந்தேறியதே கல்லுமலையில் இன்று அரங்கேற்றப்படுகிறது மக்களுக்கு விடுவிக்கப்பட்ட எச்சரிக்கை. வவுனியா சமளங்குளம் கல்லுமலை விநாயகரால பகுதியில் தொல்லியல் எச்சங்களை பாதுகாப்பதாக கூறிக்கொண்டும் பௌத்த விகாரை ஒன்றை அமைப்பதற்கான ஆரம்ப கட்ட பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக Tamil தேசிய மக்கள் முன்னணியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் எஸ் தவபாலன் குற்றம் சாட்டியிருக்கிறார் என்று அந்த செய்தி. வீதியை விட்டு விலகி தென்னை மரத்துடன் மோதி கார் விபத்து என்ற செய்தியும் காணப்படுகிறது. இதுதான் வலம்புரி நாளிதழுடைய இன்றைய தினத்துக்குரிய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
இணைந்து கொண்டிருக்கின்றோம் உதயன் பத்திரிகையின் இன்றைய நாளுக்குரிய செய்திகளின் சாராம்சத்தை பார்க்கலாம். முதலில் நாங்கள் பிரதான தலைப்புச் செய்தியானது திசவிகாரைக்கு முன்பாக சட்டவிரோத கட்டடம் என்ற அறிவிப்பு பலகைக்கு தடை, மத நல்லிணக்கத்தை பாதிக்குமாம் பலாலி போலீசார் எச்சரிக்கை என்கின்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தீர்மானத்திற்கு அமைய தையிட்டி திசவிகாரைக்கு முன்பாக சட்டவிரோத கட்டடம் என்ற அறிவித்தல் பலகை நட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பிரதேச சபையின் செயலாளருக்கு பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியால் எழுத்து மூலம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்கின்றவாறாக பிரதான தலைப்புச் செய்தியானது காணப்படுகின்றது. மேலும் பார்க்கலாம். திசவிகாரைக்கு எதிராக நாளை பெரும் போராட்டம், மக்களை அணிதிரள அழைப்பு என்கின்றவாறாக ஒரு செய்தி கட்டமிடப்பட்ட செய்தி காணப்படுகின்றது. தையிட்டி திசவிகாரியை உடனடியாக அகற்றுமாறு கோரியும் திசவிகாரைக்கு எதிராக போராடிய நபர்கள் மீது போலீசாரால் நடத்தப்பட்ட பல பிரயோகத்தை கண்டித்தும் நாளை போராட்டம் இடம்பெற உள்ளது. திசவிகாரையின் முன்றலில் காலை எட்டு மணி தொடக்கம் இந்த போராட்டம் இடம்பெறவுள்ளதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. காணாமல் போன மகனை தேடி அதாவது தேடிய தாய் துயரச்சாவு என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் விகாரைக்கு எதிராக போராடிய பிரதேச சபை உறுப்பினர்களுக்கு நீதிமன்றம் அழைப்பு கட்டளை என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. போரை வெற்றி பெற உதவிய டக்ளஸை சிறையிட்டமை எமக்கு பெரும் கவலை, மஹிந்தவின் கட்சி தெரிவிப்பு என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. பிரதேச சபை உறுப்பினரின் கணவர் கத்தியால் குத்தி படுகொலை, மருதங்கேணியில் பயங்கரம். இது நாங்கள் ஏலவே பார்த்த செய்தி. சஜித்தை அழைத்து ரணில் வாழ்த்து, விரைவில் கூட்டணி அதாவது கூட்டிணைவா என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. மாகாண சபை தேர்தலை துணிவிருந்தால் நடத்துக, அரசுக்கு எதிர்க்கட்சிகள் சவால் என்கின்ற செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. கத்துக்குத்து அதாவது கத்திக்குத்து பெண் கைது யாழில் சம்பவம், இதுவும் நாங்கள் ஏலவே பார்த்த செய்தி. டித்வா பாதிப்பு தணியும் வரை பாடசாலைகளின் நேரத்தை நீடிக்காதிருக்க தீர்மானம் என்கின்ற ஒரு செய்தியும், எரிவாயுவின் விலை உயர்வு என்கின்ற ஒரு செய்திகள் இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. இதுதான் இன்றைய நாளில் உதயன் பத்திரிகையின் முதற்பக்க செய்திகளாக காணப்படுகின்றது. தொடர்ந்தும் நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். அடிப்படை ஆதாரமற்ற மகாவம்சத்தை நம்பி தமிழர்களின் நிலங்களை ஆக்கிரமிப்பது நியாயமல்ல, காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் தெரிவிப்பு என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. கூட்டுறவு அமைச்சின் யாழ் அலுவலகம் திறப்பு, வடக்கு மாகாண சபையில் சத்திய பிரமாண நிகழ்வு, கட்டுநாயக்கவில் ஒருவர் போதைப் பொருளுடன் கைது என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. புதிய அரசியலமைப்பை உருவாக்க ஆரம்ப பணிகள் இம்மாதம் நீதி அமைச்சர் தெரிவிப்பு என்கின்ற ஒரு செய்தியும், ஈழத்தமிழருக்கு சேர்பட்டம் பிரிட்டன் அரசு கௌரவிப்பு என்கின்ற ஒரு செய்தியும், கல்வி அமைச்சின் மீது சிஐடியில் முறைப்பாடு, கத்திக்குத்து பெண் கைது யாழில் சம்பவம் என்கின்ற ஒரு செய்தி இங்கே கட்ட கட்டமிடப்பட்ட செய்தியாக பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் பார்க்கலாம். யாழில் வேறுபட்ட விலைகளில் இறைச்சி முட்டை விற்பனை என்கின்ற ஒரு செய்தி, யாழ் நகர பகுதிகளில் போலீசார் கண்காணிப்பு என்கின்ற ஒரு செய்தியும் மற்றும் ஆங்கில புத்தாண்டை வரவேற்பதற்கான செய்திகளுமே வந்து புகைப்படங்களுடன் பிரசுரமாக இருக்கின்றது. அரசியல் பிளவுகளை ஒதுக்கி நாட்டை கட்டியெழுப்புவோம், மலகம் ஆண்டகை தெரிவிப்பு என்கின்ற ஒரு செய்தி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ரூபா வீழ்ச்சி என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது.
சிறைச்சாலை ஊடக பேச்சாளராக கஜநாயக்க நியமனம் என்கின்ற செய்யும் செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. திசைகாட்டிக்கு ஆதரவளித்த மூக உறுப்பினர் இடைநீக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நூற்று பதினான்கு துப்பாக்கிச் சூடுகள், அறுபது பேர் உயிரிழப்பு என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் பார்க்கலாம். Tamil கட்சிகளிடம் ஒற்றுமையும் இல்லை, Tamil மக்களுக்கு தீர்வும் இல்லை, அரசியல் ஆய்வாளர் யோதிலிங்கம் தெரிவிப்பு என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சித்திரத்தேரில் வரதராஜ பெருமாள் என்கின்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், தொழில்நுட்பவியல் சேவைக்கு விண்ணப்பங்கள் கோரல் என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் நாங்கள் பார்க்கலாம். ஆன்லைன் மோசடிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிகரிப்பு என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. நிரந்தர நியமனத்தை வழங்க கோரி மாவு ஆணைக்குழுவில் முறைப்பாடு என்கின்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் பார்க்கலாம். நீண்டகால சேவையாளர்களுக்கு யாழ் பல்கலையால் கௌரவம் என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. உதயன் பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். மஹிந்தவிற்கு உள்ள அதாவது மஹிந்தவிற்கு உள்ள செல்வாக்கு அவர் மகன் நாமலுக்கு இல்லை, முன்னாள் அமைச்சர் டிலான் தெரிவிப்பு என்கின்ற ஒரு செய்தியும், வலிவடக்கு பிரதேச சபையில் புத்தாண்டு சத்திய பிரமாணம் என்கின்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அரசியல் டீல் மூலமே பட்ஜெட் நிறைவேற்றம், கொழும்பு மாநகர சபையின் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் தெரிவிப்பு என்கின்ற ஒரு செய்தியும், இந்த ஆண்டிலாவது அடக்குமுறைகள் அகலட்டும் செல்வம் எம்பி தெரிவிப்பு என்கின்ற ஒரு செய்திகள் தான் வந்து இன்றைய நாளில் உதயன் பத்திரிகையில் வெளியாக இருந்த செய்திகளாக காணப்படுகின்றது. தொடர்ந்தும் நாங்கள் விளம்பர இடைவேளையின் பின்னர் இணைந்து கொள்ளலாம்.